Hello friends, welcome to Vijay Virtual Warriors. 2026 மக்களோட தலையெழுத்தை மாற்ற போகிற ஒரு எலெக்ஷனாக இருக்க போகுது. அதுக்கு நாமெல்லாம் செய்ய வேண்டியது கரெக்டாக ஓட்டு போடுறது தான். ஆனால் இப்போ அதுலேயே ஒரு பிரச்சனை, SIR, special intensive revision, சிறப்பு வாக்காளர் சீர்திருத்த பட்டியல். இது எப்படி இருக்குன்னா மகளிர் உரிமை தொகை மாதிரி இருக்குது. அதாவது எல்லா குடும்ப தலைவிகளுக்கும் 1000 ரூபாய் அப்படின்னாங்க. அப்புறமா கண்டிஷன்ஸ் அப்ளை பண்ணாங்க. அதே மாதிரி தான் 18 வயசு நிரம்பின எல்லாருக்குமே ஓட்டு போடுற உரிமை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அதில் புது புது கண்டிஷனாக ஆட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நான் இங்கே இருக்கேன், என் பொண்ணு பெங்களூரில் வேலை பார்க்குறா. அவளோட ஓட்டர் ஐடி இங்கே இருக்குது. இப்போது அவள் எங்கே ஓட்டு போடுவா? தமிழ்நாட்டில் வந்து இங்கே ஓட்டு போடுவாளா, இல்லை அவளுக்கு ஓட்டுரிமை வந்து பெங்களூரில் இருக்குதா? சரி, அதுவாது பரவாயில்ல. என் தங்கச்சி பொண்ணோட ஹஸ்பண்ட் வந்து ஃபாரின்ல இருக்காரு. அவருக்கு இங்கே ஓட்டு இருக்குதா, இல்லை அவர் வெளிநாட்டில் போய் தான் ஓட்டு போடணுமா? எந்த இடத்துல வேலை பார்க்குறாங்களோ அந்த இடத்துல ஓட்டுரிமை இருக்குங்கிறதே ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்குரிய விஷயம்தான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் புதுசாக ஒரு சட்ட சீர்திருத்தம் கொண்டு வரீங்க, மக்கள் செய்ய வேண்டிய ஒரு வேலையை கொண்டு வரீங்க அப்படின்னா முதல்ல மக்கள் அதை புரிஞ்சுக்கணும். உதாரணமாக இப்போ ஆதார் கார்டு எடுக்கணும் அப்படின்னா கவர்மெண்ட் வந்து ஆதார் கார்டை ப்ரொவைட் பண்ணிடும். ஆனால் அந்த ஆதார் கார்டை அப்டேட் பண்ணணும் அப்படின்னா அது வந்து மக்கள் செய்ய வேண்டிய வேலை. அதை வந்து அவங்க உடனே பண்ண மாட்டாங்க. எத்தனை தடவை ஆதாரை அப்டேட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு லாஸ்ட் டேட் கொடுத்தாங்க. 6 மாசத்துக்கு ஒரு தடவை இதுதான் கடைசி நாள், இதுதான் கடைசி நாள் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் கொடுப்பாங்க. அப்போ 6 மாசமா பண்ணாதவங்கெல்லாம் போய் அந்த கடைசி ஒரு மாசத்துல, ஒரு வாரத்துல, ஒரு நாள்ல அப்படிலாம் நிறைய பேர் அப்டேட் பண்ணுவாங்க. அப்பயும் நிறைய பேர் அப்டேட் பண்ண மாட்டாங்க. அதனால இன்னொரு 6 மாசம் டைம் கொடுப்பாங்க. அப்பயும் யாரும் பண்ண மாட்டாங்க. கடைசி ஒரு மாசம், இந்த மாசம் நீங்க பண்ணலைன்னா இதெல்லாம் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டல் மாதிரி கவர்மெண்ட்ல இருந்து கொடுப்பாங்க. அதாவது நீங்க ஆதார் அப்டேட் பண்ணலைன்னா உங்களோட பாஸ்போர்ட் ரெனியூவல் பண்ண முடியாது, ரேஷன் கார்டுல இருந்து எதுவுமே வாங்க முடியாது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு லைட்டா ஒரு மிரட்டல் விட்டோடனே அடடா அப்படின்னு சொல்லி பயந்து போய் நிறைய பேர் போய் அந்த கடைசி ஒரு மாசத்துல ஆதார் அப்டேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி கடைசி ஒரு வாரம், கடைசி ஒரு நாளாக இருக்கும்போது கூட்டம் அள்ளும். அந்த அளவுக்கு போய் முட்டி மோதிக்கிட்டு அத்தனை நாள் விட்டுட்டு லாஸ்ட்ல போய் தான் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்பயும் நிறைய பேர் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரியே 2 வருஷம் 3 வருஷம் டைம் கொடுத்து அப்பதான் நிறைய பேர் பண்ணுவாங்க. அப்போ கூட நிறைய பேர் பண்ணாமலும் விட்டுருவாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்றேன். ஆதார் அப்டேட் பண்ண போனப்போ ஒருத்தர் வந்து பேன் கார்டு வந்து ஆதார் கார்டில் இணைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆதார் அப்டேட்டுக்கு முன்னாடி பேன் கார்டை ஆதார் கார்டில் இணைக்க சொல்லியிருக்காங்க. அவர் வந்து இதே மாதிரி 3 வருஷமா அப்டேட் கொடுத்து கூட அவர் பண்ணல போல. இப்போ 2000 ரூபாய் கட்டி தான் நீங்கள் வந்து அதை அப்டேட் பண்ணணும். முதல்லயே நம்ம பண்ணியிருந்தோம்னா 50, 100, ஒரு 500 ரூபாய்க்குள்ளே முடிஞ்சிருந்துருக்கும்.
சரிங்களா? இப்போ போய் நம்ம பண்ணோம் அப்படின்னா 2000 ரூபாய் ஆகும். நீங்கள் இப்பயும் விட்டுட்டு இன்னொரு 6 மாதம் கழிச்சு வந்தீங்கன்னா 10,000 ரூபாய் ஃபைனுங்க, இத்தனை வருஷம் பண்ணாமல் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி 3 வருஷம் எக்ஸ்டென்ஷன் பண்ணி டைம் கொடுத்து கூட அதை ஆதார் கார்டை பேன் கார்டோட லிங்க் பண்ணாதாலெல்லாம் இருக்கதா செய்கிறாங்க. அதே மாதிரி இப்போ வரைக்கும் ஆதார் அப்டேட் பண்ணாதவங்க கூட இருக்கதா செய்வாங்க. அதனால மக்களுக்கு வந்து கொஞ்சம் டைம் அதிகமாக தேவைப்படும். அது முதல்ல என்னன்னு புரிஞ்சுக்க மாட்டாங்க, ஏன் எதுக்குன்னு தெரிஞ்சுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் படித்தவங்க ஓரளவு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க, படிக்காதவங்க இருப்பாங்க. இன்னும் கூட நிறைய பேர் படிக்காதவங்க எல்லாம் இருக்கதா செய்கிறாங்க. அது என்னன்னே தெரிஞ்சுக்க முடியாம புரிஞ்சுக்க முடியாம என்ன சொல்ல வராங்க அப்படின்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாம ரொம்ப சிரமப்படுறவங்களும் இருக்கதா செய்வாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் முதல்ல புரிய வைக்கணும், அது என்ன ஏதுன்னு புரிய வைக்கணும். இது நீங்க பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லணும். அதுக்குண்டான டைம் கொடுக்கணும். அது அவங்களுக்கு அந்த டைம் பத்தலை அப்படின்னா எக்ஸ்டென்ஷன் பீரியட் கொடுக்கணும். ஏன்னா மக்கள் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. நீங்கள் ஒரு கிளாஸ் ரூம் எடுத்துட்டீங்கன்னாலே 40-50 ஸ்டூடெண்ட் இருந்தால் அதில் ஒருத்தன் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பான், மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் செகண்டு தேர்டு அப்படி எடுப்பாங்க, ஃபெயில் கூட ஆவாங்க. அந்த மாதிரி தான் ஒரு 40 பேர் 50 பேர் இருக்கிற கிளாஸ்லேயே இவ்வளோ வேரியேஷன்ஸ் இருக்கும்போது 8 கோடி பேர் இருக்கிற ஊர்ல 6 கோடி வாக்காளர்கள் இருக்கிற இடத்துல எல்லாரும் ஒரு மாசத்துக்குள்ள நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டா செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்றது எந்த அளவுக்கு சரி வரும்னு தெரியல. ரெண்டாவது, உங்களாலேயே அந்த அளவுக்கு வேலையை பார்க்க முடியுமா? ஏன்னா ஃபர்ஸ்ட் நீங்க பீகார் ஒரு மாநிலம் மட்டும்தான் எடுத்தீங்க, இப்போ மொத்தமா 12 மாநிலங்களை மொத்தமா எடுத்து பண்றீங்க. தப்பு சொல்ல வரல, பட் இவ்வளோ அவசரமா பண்ணணுமா? அதுவும் எலெக்ஷனை பக்கத்துல வச்சுட்டு நீங்க இதை முன்னாடியே பண்ணியிருந்துருக்கலாம், இல்லை ஒரு 6 மாசம் கழிச்சு பண்ண ஆரம்பிக்கலாம். இப்ப பண்ணீங்க அப்படின்னா அடுத்த எலெக்ஷனுக்குள்ள எல்லாத்தையும் கரெக்ஷன் பண்ண முடியும்ல. இப்ப எதுக்கு இவ்வளோ அவசரமா ஒரு மாசத்துல பண்ணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது கரெக்ஷன் இருக்குது, மிஸ்டேக் இருக்குது, எனக்கு புரியல, நான் நீங்க வர்ற நேரத்துல நான் வீட்டுல இல்லை, ஊருக்கு போயிருந்தேன், ஒரு வாரம் ஆகும், 10 நாள் ஆகும், அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா அப்போ என்னோட ஓட்டு என்ன ஆகும்? அவ்வளோதானா? என்னால் ஓட்டு போட முடியாதா? நீங்கள் வர நேரத்தில் கரெக்டாக நான் வீட்டில் இருந்தால் ஓகே, வீட்டில் இல்லாதது கூட ஒரு தப்பு, வேலைக்கு போயிட்டா ஒரு தப்பு அப்படின்னு சொல்ல முடியுங்களா? இல்லை அந்த மாதிரி வீடு தேடி வரும்போது நீங்கள் இல்லைன்னா என்ன ஆப்ஷன் இருக்குது? நம்மளே போய் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாமா? ஏதாவது வந்து தெளிவாக சொன்னீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். வீடு தேடி வருவாங்கன்னு சொல்கிறீங்க, ஓகே, பட் வீட்டில் அந்த நேரத்தில் இல்லைன்னா, இப்போ எங்கள் வீட்டில் 4 பேர், நான் ஒருத்தி மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னா மற்றவங்க அந்த ஃபார்மை நானே ஃபில்லப் பண்ணி கொடுக்கலாமா, இல்லை அதுக்கு டைம் கொடுப்பீங்களா? எதுவுமே தெளிவாக ஒரு நீங்கள் விளக்கம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஃபார்மை எப்படி ஃபில்லப் பண்ணணும், அதை ஃபில்லப் பண்ணுறனால என்ன பிரச்சனை, பண்ணாதனால என்ன பிரச்சனை, நீங்கள் வந்து எந்த வாக்காளர்களும் மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அது ரொம்ப சரியான ஒரு விஷயந்தான். அதுக்காக நாங்கள் SIR வந்து பண்ணுறோம், இந்த மாதிரி வீடு வீடாக வருவாங்க, ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுங்க அப்படின்னு பொதுவாக மட்டும் சொல்லாமல் அந்த ஃபார்மை எடுத்து அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி காமிச்சு இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் போட்டீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து அதை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. இப்போ யூடியூப் பார்க்குறவங்கெல்லாம் அதை பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. இப்போ படிக்காதவங்க, ஏழைகள், அவங்கெல்லாம் ஃபோன் வச்சுருப்பாங்களா, ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருப்பாங்களா, அதில் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுப்பாங்களா? இல்லை, நீங்கள் இந்த மாதிரி போட்டால் கூட ஒரு பாதி பேர் தான் தெரிஞ்சுப்பாங்களே தவிர, அப்படி போடாத பட்சத்தில் நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும், பயம் இருக்கும், நம்ம ஓட்டு போயிடுமோ, நம்மளால ஓட்டு போட முடியாதோ, அந்த மாதிரி ஒரு பயம்லாம் இருக்கும். இப்படியோ அப்படியோ நம்ம ஃபில் பண்ணால் என்ன ஆகும், பண்ணலைன்னா என்ன ஆகும், பண்ணினாலும் நம்ம ஓட்டை பிடுங்கிடுவாங்களோ அப்படின்னு ஏகப்பட்ட குழப்பங்கள், சந்தேகங்கள் இருக்கதான் செய்யும். அதை எல்லாத்தையும் நீங்கள் தான் தயவு செஞ்சு நிவர்த்தி பண்ணணும். இதுக்கு தமிழ்நாடு அரசு பெருசாக எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கலை. ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும்னு கவுண்டமணி ஒரு படத்துல சொல்லுவாப்புல, அந்த மாதிரி எதிர்த்த மாதிரியும் இருக்கணும், எதுக்காத மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வேலை பார்த்தாங்க. அப்புறம் நம்மளோட எதிர்ப்புகளை மீறி SIR பணிகள் துவங்கிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டுட்டாப்புல. மத்திய அரசுல அதிகாரங்கள் மொத்தமா குவிஞ்சிருந்தப்போ மாநில சுயாட்சியை வந்து போராடி பெற்றவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். நீங்க அவரோட வாரிசு தான். மாநில அரசின் உரிமைகளை இப்படி எப்படி விட்டு கொடுக்குறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஒருவேளை பீகார்ல 40 லட்சம் வாக்காளர்களை நீக்கிட்டு ஆளுங்கட்சி ஜெயிச்ச மாதிரி நமக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குமோ? ஏன்னா கொரோனா டயத்துல பாதி பேருக்கு மேல ஓட்டு போடல, நம்ம ஜெயிச்சிட்டோம், அந்த மாதிரி இப்பயும் ஏதோ நடந்துருமோன்னு நீங்க நினைக்கிறீங்களா என்னன்னு தெரியல. ஏற்கனவே இப்படிதான் கரூர் சம்பவத்துல விஜய் மேல பழி போகும் அப்படின்னு சொன்னது பேக் ஃபயர் ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த வாட்டி பேக் ஃபயர் ஆகாம பாத்துக்கோங்க. ஏன்னா பொதுவா யங்ஸ்டர்ஸ்லாம் இந்த மாதிரி இதெல்லாம் புரிஞ்சுக்குவாங்க. கரெக்டாக ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்து கரெக்டாக அவங்க ஓட்டர் ஐடியெல்லாம் வாங்கிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் புரிஞ்சுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாமல் இதெல்லாம் தவிர்க்கிறவங்க வந்து மேக்ஸிமம் படிக்காதவங்களாக தான் இருப்பாங்க. ஒரு 30, 40, 50 அந்த மாதிரி ஏஜ் கேட்டகரியில் படிக்காதவங்க, அந்த சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுறவங்க, அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் இந்த மாதிரி SIR மூலமாக விடுபட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்குன்னு யோசனை பண்ணிக்காங்க தயவு செஞ்சு. எந்த ஒரு சட்டத்தை சீர்திருத்தம் கொண்டு வந்தாலும் அவசரம் இல்லாமல் கொஞ்சம் நிதானமாக கொண்டு வாங்க. ஒரு பொதுமக்களாக இருந்துக்கிட்டு இது எங்களோட வேண்டுகோள். அதே மாதிரி பொதுமக்களும் என்ன மாதிரி சட்டம் கொண்டு வந்தாலும், என்ன மாதிரி சட்ட சீர்திருத்தம் கொண்டு வந்தாலும், நம்ம என்ன மாதிரி வேலை பார்க்க வேண்டியிருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக அதை பண்ணுங்க. நாமளும் பண்ணுவோம், தப்பில்லாமல் நடக்க முயற்சி பண்ணுவோம். எலெக்ஷனுக்கு நம்மளோட உரிமையை விட்டு கொடுக்காம எப்படியாச்சும் போராடியாவது ஓட்டு போட்டு ஒரு நல்ல ஆட்சி அமைக்கிறதுக்காக முயற்சி பண்ணுவோம். நாளை நமதே வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.